தொலைபேசியில் பூத்த காதல் அப்படிங்கிற டைட்டிலில் நம்ம ஒரு லவ் ஸ்டோரி பார்த்துட்ருக்கோம். பிஃபோராக என்ன நடந்துச்சு அப்படின்னா, அவங்க எல்லோரும் மூவிக்கு போவாங்க, மாலை என்ஜாய் பண்ணுவாங்க, அவங்களோட ஆஃபீஸில் புது ப்ராஜெக்ட் பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் நம்ம முன்னாடி பார்த்தது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதெல்லாம் நம்ம பிஃபோராக பார்த்தது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அவங்க as usual Monday heavy work start ஆகிடும். ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க work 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 ஒர்க்கில் அவ்வளோ பிஸியாக இருப்பாங்க. ஏன்னா ஐடி ஃபீல்டு சொல்லவே தேவையில்ல, ரொம்ப ஒர்க் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு ப்ராஜெக்ட் எடுத்தாங்க, அது சக்ஸஸ்ஃபுல்லாக முடித்தாங்க முடிக்கணும் அப்படிங்கிறது அவங்களோட மோட்டிவாக இருக்கும். ஸோ அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ ஒர்க் இப்படியே போயிட்டுருக்கும். ஆல்மோஸ்ட் ஒன் வீக் ப்ராஜெக்டை ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஓரளவுக்கு ரிலாக்ஸ் பண்ணிடுவாங்க. பண்ணதுக்கப்புறம் தான் இவங்களுமே ஓரளவுக்கு ரிலாக்ஸ் ஆவாங்க. ஓரளவுக்கு கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறமா இவங்க கொஞ்சமாக ரிலாக்ஸ் ஆவாங்க. இவ்வளோ நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அன்னோன் நம்பர்லேருந்து மறுபடியும் கால் வரும். இவங்க அன்னைக்கு ஃபோன் யூஸ் பண்ணிகிட்ருப்பாங்க, அட்டன் பண்ணுவாங்க. இந்த நம்பர் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ வருதே அப்படின்ட்டு அட்டன் பண்ணுவாங்க. ஒரு விஷயம் என்னன்னா, நம்மளை சம் விஷயம் டிஸ்டர்ப் பண்ணும். எந்த மாதிரி விஷயம்னா, ஒரு வாட்டி மிஸ்ட் கால் வந்திருந்தா ஓகே. ஆனால் அந்த ஃபோன்லேருந்து ஒவ்வொரு டைம் வர கால்ஸ் எல்லாமே மினிமம் த்ரீ ஃபோர் ஃபைவ் அப்படி தான் வருது. அதுக்கப்புறம் இவங்க பண்ணும்போது எடுக்கல. அப்படி இருக்கும்போது அந்த நம்பரில் இவங்க ரொம்பவே டிஸ்டர்ப்ட் ஆகிருப்பாங்க. அதனால் அந்த நம்பரை பார்த்த உடனே அட்டன் பண்ணிடுவாங்க. அட்டன் பண்ணதும் ஹலோ அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க சொன்னதும் ஆப்போசிட் சைட்லேருந்து, ஏய் எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, எவ்வளோ நாளாச்சுடி உன்கிட்ட பேசி, நீ என்ன அவ்வளோ பெரிய இவளா, ஃபோன் பண்ணால் எடுக்கவே மாட்டேங்கிற, என்னடி நினச்சிட்டு இருக்க உன் மனசில், நாங்கெல்லாம் இருக்கோன்னு நினச்சிட்டு இருக்கியா இல்லை நினச்சிட்டு இருக்கியா, ஒரு ஃபோன் பண்ணால் திருப்பி ஃபோன் பண்ண மாட்டியா, சரி நான் தான் எடுக்கல, அதுக்கப்புறம் மறுபடியும் கால் பண்ண மாட்டியா, இப்படியா இருப்ப, எங்களெல்லாம் மறந்துட்டியேடி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு வாய்ஸ் அவங்க சைடு ஆப்போசிட் சைட்லேருந்து வரும். இவங்களுக்கு ஒன்றுமே புரியாது. ஹலோ சொன்ன அடுத்த செகண்ட் என்ன இவங்க எப்படி பேசுகிறாங்க, ஹலோ யாருங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அடி பாவி, கொஞ்ச நாள் உங்ககிட்ட பேசாமல் இருந்த ஒரே காரணத்துக்காக என்னை யாருன்னு கேட்குற அளவுக்கு வந்துட்டியாடி, என்னை மறந்தே மறந்துட்டியா, அந்த அளவுக்கு ஆயிட்டியாடி, மரியாதையை நீ எங்கே இருக்குன்னு சொல்லு, நான் உன்னை வந்து நான் நேரில் பார்க்கணும், எவ்வளோ நாளாச்சு, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உன்னை பார்க்கணுன்னு ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கடி, எவ்வளோ நாளாச்சு மேரேஜ்க்கு அப்புறம் எங்களை யாரையுமே கண்டுக்கவே இல்லை, என்ன தானே நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஆப்போசிட்ல காய்ச்சி மூச்சு காய்ச்சி மூச்சுன்னு கத்த ஆரம்பிச்சிருவாங்க பர்சன். இந்த சைடு பவி, யாரா இது லூசு மாதிரி பேசிட்டு இருக்காங்க, யார் என்னன்னு கூட தெரியாம பேசிட்டு இருக்காங்க. இவங்க ஹலோ நீங்க யாரு நினைச்சு பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. யாரு நினைச்சு பேசிட்டு இருக்கீங்க, நீங்க நினைச்சு தாண்டி பேசிட்டு இருக்கேன், ஏண்டி உன் வாய்ஸ் கூட எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆல்ரெடி இவங்களுக்கு செம்ம டென்ஷன். இவங்க இங்கே வேற, இங்கே பாருங்க, நீங்கள் ராங் நம்பர் கால் பண்ணியிருக்கீங்க, ஃபஸ்ட்டு ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, ஒரு நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுறீங்கன்னா ஆப்போசிட் பர்சன் யார் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா பேசுங்க, நீங்களா தேவையில்லாமல் எடுத்ததும் பேச ஆரம்பிக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க பவி. அவங்க உடனே வந்துட்டு, ஏய் என்னடி நினச்சிட்டு இருக்க உன் மனசில், ஏதோ கொஞ்சம் செட்டில் ஆகிட்டா அப்படின்னா நீ என்ன பெரிய இவளாயிடுவியா, ஆ எங்களெல்லாம் மறந்துட்ட, இப்படி நம்மளோட பழ பழக்கத்தெல்லாம் மறந்துட்டு எங்களை மறந்துட்டு இன்னைக்கு என்னடானா இப்படி பேசிகிட்டு இருக்க, உன் நம்பர் எனக்கு தெரியாதாடி அப்படின்னு சொல்லுவாங்க. நிச்சயமாக என் நம்பர் உங்களுக்கு தெரியாது, அண்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்படி பிஹேவ் பண்ணாதீங்க, ஃபஸ்ட்டு மரியாதையாக பேச கற்றுக்கோங்க, ரெஸ்பெக்டாக பேச உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லுவாங்க பவி. ஏய் நம்மளாம் அப்படியாடி பழகிட்டு இருக்கோம், ஆ நம்மளாம் என்னென்ன ஸ்டாட் சேட்டை பண்ணியிருக்கோம் அதெல்லாம் உனக்கு தெரியாதா, இப்போ என்னடி புதுசாக ரெஸ்பெக்ட்டு மரியாதை அது இதுன்னு என்னடி என்னென்னமோ சொல்லிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க இந்த கான்வர்சேஷனில். இவங்க ஹலோ நான் மறுபடியும் சொல்கிறேன், this is wrong number, again என் நம்பருக்கு நீங்கள் கால் ட்ரை பண்ணாதீங்க ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை புஸ்கன் கட் பண்ணிடுவாங்க. கட் பண்ணதும் ஆப்போசிட் பர்சனுக்கு சுர்ருன்னு கோவம் வரும். யாருக்கா இருந்தாலும் கோவம் வரும் தானே, ஆப்போசிட் பர்சன் யாராக வேணா இருக்கட்டுமே. இவங்க வந்து சொல்லிட்டு கட் பண்ணுறதுல ஆப்போசிட் பர்சனுக்கு செம்ம காண்டாயிடும். இவங்களும் செம்ம டென்ஷன் ஆயிடுவாங்க. என்ன ஒரு ஒரு கர்டசி கூட கிடையாது, ஃபோன் எடுக்கிறாங்க, எடுத்துட்டு கொஞ்சம் கூட சென்ஸே இல்லாமல் இஷ்டத்துக்கு பேசுகிறாங்க. யார் பேசுகிறாங்க, என்ன பேசுகிறாங்க, எதுக்கு பேசுகிறாங்க, யார் வேணும், இப்படி எதுவுமே சொல்கிறது இல்லையா. வர வர இந்த பசங்களுக்கெல்லாம் சென்ஸுங்கிறது கொஞ்சம் கூட இல்லாமல் போயிடுச்சு. இஷ்டத்துக்கு திரியிறாங்க அப்படின்னா அவங்க அந்த ஃபோனை பார்த்து திட்டிகிட்டு இருப்பாங்க. அந்த ஃபோனை பார்த்து திட்டிகிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் அச்சோ யாரும் பண்ண தப்புக்கு நான் ஏன் என் ஃபோனை பார்த்து திட்டிகிட்டு இருக்கேன், சாரிடா செல்லம் அப்படின்னு சொல்லுவாங்க ஃபோனுக்கு. அவங்க உடனே சரி விடு, அது ஏதோ ஒரு பைத்தியமாக இருக்கும் போல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மறுபடியும் அந்த ஃபோனை தூக்கி ஓரமாக வச்சுட்டு அவங்க ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. இப்படி கொஞ்ச நாள் போயிட்டுருக்கும். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் மறுபடியும் அந்த ஃபோன்ல இருந்து ஒரு கால் வரும். கால் வந்தது இவங்களுக்கு அந்த நம்பரை பார்த்ததும் காண்டாயிடும், செம்ம காண்டாயிடும். ஆல்ரெடி அவங்க அந்த மாதிரி பேசிட்டாங்க, இப்போ சொல்லவே தேவையில்ல. ஸோ அவங்களுக்கு இன்னும் டென்ஷன் தான் ஆகும். இவங்க யோசிப்பாங்க ஒரு செகண்ட், அட்டன் பண்ணலாமா வேணாமா, பண்ணலாமா வேணாமான்னு யோசிப்பாங்க. அப்புறம் என்ன போல நினைப்பாங்கன்னு தெரியல, சரி அட்டன் பண்ணுவோம் அப்படின்ட்டு அட்டன் பண்ணி ஹலோமா, அவ்வளோதான். ஆப்போசிட் பர்சன் அதே மாதிரி கத்த ஆரம்பிச்சிடுவாங்க. பா யாரா இவங்க, எங்க இருந்துட்டா ஹலோ உங்களுக்கு சொன்னா புரியாதாங்க, நான் தான் சொல்கிறேன்லங்க இது ராங் நம்பருங்க, நீங்கள் வேறு யாருக்கும் பண்ணுறதுக்கு பதிலாக எனக்கு பண்ணி என் உயிரை வாங்கிட்டு இருக்கீங்க, ஃபோனை வைங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஏய் என்னடி நினச்சிட்டு இருக்க உன் மனசுல, கொஞ்சம் கூட மரியாதை தெரியாதாடி உனக்கு, உயிரை வாங்குறேன்னா நான் உனக்கு எவ்வளோ பாசமாக அன்பா அக்கறையாக ஃபோன் பண்ணுறேன், நீயே என்னடானா மரியாதை தெரியாமல் ஃபோனை வை, உயிரை வாங்காதன்னு சொல்கிறேன், என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லி அவங்க கத்துவாங்க. இங்கே பாருங்க, எனக்கு ஆல்ரெடி செம்ம காண்டில் இருக்கேன், நீங்கள் வேறு டென்ஷன் பண்ணிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி திட்டிடுவாங்க. ஆங்க்ரி பேர்ட், என்ன நீ இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த வேர்டு கேட்டதும் இவங்க கொஞ்சம் டிஸ்டர்ப்ட் ஆயிடுவாங்க. ஆங்க்ரி பேர்டா, என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது, யார் நீங்கள் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கத்தணும். ஹலோ, நீங்கள் யாரு கால் பண்ண, உங்க பேர் என்ன சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஏண்டி உன் பேரே உனக்கு மறந்துருச்சா அப்படின்னு கேட்பாங்க. இவங்க பேரும் சொல்ல மாட்டாங்க, யார் வேணும்னு கேட்க மாட்டாங்க. யாருக்கு கால் பண்ணேன்னு கேட்டால் எனக்கு தான் கால் பண்ணேன்னு சொல்லுவாங்க. ஹலோ, நீங்கள் சீரியஸாகவே தப்பான ஆளுக்கு கால் பண்ணியிருக்கீங்க, இது ராங் நம்பருங்க, நீங்கள் நினைக்கிற பர்சன் நான் கிடையாது, நீங்கள் வேறு யாருக்கும் கால் பண்ணுற போய் எனக்கு பண்ணி இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, தயவு செய்து எனக்கு இந்த நம்பருக்கு கால் பண்ணாதீங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை புஸ்கன் கட் பண்ணிடுவாங்க. இப்படி அவங்களோட கான்வர்சேஷன் முடிஞ்சிடும். முடிஞ்சது மறு மறுபடியும் யாரா இது சரியான மென்டலாக இருக்கும் போல், எங்கேருந்து இந்த மென்டல் பிடிச்சாங்கல்ல தெரியல, இவன் மட்டும் கையில் கிடச்சா புளியாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து திட்டிக்கிட்டு இருப்பாங்க. திட்டிக்கிட்டே இருந்துட்டு சரி போ, செம்ம டென்ஷன் ஆகிட்டாங்க, நம்ம போய் ஒரு காஃபி ஸ்ட்ராங்காக குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் காஃபி நல்லா குடிச்சிட்டு சூடாக நல்லா குடிப்பாங்க. குடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆவாங்க. இந்த மண்டை ஹீட்டு டென்ஷனு இதுக்கெல்லாம் இந்த மாதிரி குடித்தா நார்மல் ஆகும்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரியாது, நான் டீ அண்டு காஃபி இதுக்கெல்லாம் அடிக்ட் கிடையாது, குடிக்க மாட்டேன் பெருசாக, அதில் இன்ட்ரெஸ்ட் கிடையாது, அதனால் எனக்கு அவ்வளோவா தெரியாது. ஸோ இந்த டீ அடிக்ட் காஃபி அடிக்ட் அவங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி டென்ஷன் டைமில் இந்த மாதிரி டைம்லலாம் டீ குடித்தா அவங்களுக்கு ரிலாக்ஸாக இருக்கும்னு அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அவங்களும் பவி அவங்க அவங்களும் பார்த்திங்க அப்படின்னா இந்த டீ குடிச்சதும் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி ஸோ அகைன் அவங்க ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. வீட்டுக்கு வந்ததும் அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி, அம்மா என்னடி சொல்லு, அம்மா ஒரு அன்னோன் நம்பர்லேருந்து எனக்கு ஃபோன் வந்துச்சுமா, சரியான லூஸாக இருக்கும் போலம்மா, ஃபோன் பண்ணி யார் வேணும்னு கேட்க மாட்டேங்குது, நீ தான் நான் பேசுகிறேன்னு, அதான் அவங்க பேர் சொல்லி கன்ஃபார்மும் பண்ணிக்க மாட்டேங்குது, அது மாட்டு பேச ஆரம்பிக்குதுமா பைத்தியம் மாதிரி. நானும் யார் வேணும் என்ன வேணும்னு கேட்டால் சொல்ல மாட்டேங்குதும்மா, கேட்டால் நீ தான் வேணும் உன்கிட்ட தான் பேசணும் அப்படின்னு சொல்லுதுமா. யாரடி அது, பொண்ணா பையனா அப்படின்னு கேட்பாங்க. ஒரு பொண்ணுமா, பையனாக இருந்திருந்தா இன்னும் நான் அசிங்க அசிங்கமாக திட்டி விட்டுருப்பேம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏண்டி உனக்கு அதெல்லாம் திட்ட தெரியுமா அப்படின்னு கேட்பாங்க. தெரியுதா, ஆனால் ஃபோனை வைடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வச்சு பிளாக்ல போட்டிருப்பேம்மா. ஆமாம், அவங்க நம்பர் பிளாக்ல போட்டேன், இவங்க நம்பர் ஏன்டி பிளாக்ல போடல அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. தெரியலையேம்மா. ஆமாம் நான் ஏன் போடல அப்படின்னு அவங்க யோசிப்பாங்க. என்ன ஏன்டி கேட்குற, நீயே யோசி அப்படிம்பாங்க. ம் வர வர நீயும் ரொம்ப ஸ்மார்ட்டாக யோசிக்கிறம்மா அப்படிம்பேன். என்னடி பண்ணுறது, உன்னோட அம்மா வச்சுல கொஞ்சமாவது ஸ்மார்ட்டாக இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இரு இரு நல்லதாம்மா, தப்பில்லை, நான் இப்போவே அந்த பொண்ணோட நம்பரை பிளாக்ல போடுறேம்மா, அப்போ தான் நெக்ஸ்ட் டைம் எனக்கு கால் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. பிளாக்ல போட போகிற அப்படின்னு அவங்க அம்மா கேட்பாங்க. ஏம்மா இவ்வளோ சந்தேகமாக கேட்குற, நீ இவ்வளோ சந்தேகமாக இல்லை கேட்டால் நான் போடணும்னு நினைக்கிறது கூட போடாமல் போயிடுவோம்மா, தயவுசெய்து இப்படியெல்லாம் கேட்காதம்மா அப்படின்னு. எனக்கு என்னமோ நீ போட மாட்டேன்னு தோணுதுடி அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க அம்மா. அம்மா என்னம்மா சொல்கிற, எனக்கு என்னமோ உனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருப்பாளோ அப்படின்னு தோணுது. எப்படிம்மா சொல்கிற அப்படின்னு கே ஏன் மோதல் ஆரம்பித்தா காதல முடியுமா, அட்லீஸ்ட் ஃப்ரெண்ட்ஷிப்லேயாவது முடியாமலையாடி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைம்மா அந்த பொண்ணு யாருன்னு தெரியாது, நான் யாருன்னு அந்த பொண்ணுக்கு தெரியாது, அது லூஸ் மாதிரி ஏதாவது பேசுது, நீ வேற ஏதாவது லூஸ் மாதிரி உளறாதம்மா. ஆமாண்டி நான் லூஸ் தான், உன்னை பெற்றிருக்கேன்ல கண்டிப்பாக நான் லூஸ் தாண்டி அப்படிம்பாங்க. மா அப்படின்னு இவங்க சொல்லுவாங்க. சரி சரி இந்த லூசு பெத்த மவளே போ போய் வேலையை பாரு போ அப்படின்னு சொல்லுவாங்க. ம் நீயும் வர வர ஏதோ ஃப்ளோவில் இருக்கம்மா, ஒன்றும் சரியில்லை. ஆமாம் எங்கள் அப்பா எங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்பாங்க. அவரா ஏதோ இங்கே தான் இருக்காரு, மேக்கப் போட்டுட்டு இருக்காருடி. ஏம்மா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. வெளில போகிறாராமா பார்த்துமா, ஏதோ புதுசாக எனக்கு ஒரு சித்தியை கரெக்ட் பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காமெடி பண்ணிட்டு இருப்பாங்க அவங்க வீட்டில். ஆமாண்டி நான் என் ஒருத்தையவே உங்கள் அப்பா வச்சு சமாளிக்க முடியல, இதில் புதுசாக ஒருத்திங்க வேற, நீ வேற, அந்த அளவுக்கெல்லாம் உங்கள் அப்பா ஒருத்தி இல்லடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கலாய்ப்பாங்க. இவங்களும் சரிம்மா உங்கள் பாடு நீ என்னமோ பண்ணிக்கோங்க, ஆமாம் தம்பி எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஃபேமிலியோட நல்லா அட்டாச் இல்லையா அவங்க, ஸோ நல்லா பேசிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ என்ஜாய் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு மறுபடியும் அந்த நம்பர் வந்து அந்த டைமுக்கு கால் வரும். என்னடா இந்த டைமுக்கு இந்த நம்பர்லேருந்து கால் வருதே அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா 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 அந்த நம்பர்லேருந்து கால் வருதுமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏண்டி அதை கான்ஃபரன்ஸ் போடுறீ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்லுவாங்க. ஆமாம்ல இப்போ போடுறேன் பாருமா அப்படின்னு சொல்லிட்டு கான்ஃபரன்ஸ் கனெக்ட் பண்ணுவாங்க. கனெக்ட் பண்ண ஆப்போசிட் பர்சன் எதுவும் பேச மாட்டாங்க, சைலண்ட்டு, ரொம்ப சைலண்ட்டாக இருப்பாங்க. இவங்களும் கொஞ்ச நேரம் சைலண்ட்டாக இருந்துட்டு ஹலோ அப்படின்னு சொல்லுவாங்க. No response. Hello, ம் நோ ரெஸ்பான்ஸு. ஹலோ, ம் நோ ரெஸ்பான்ஸ். ஏன் ஃபோனு பண்ணிட்டு எதுவுமே பேசாமல் இருந்தால் என்ன அர்த்தம்? யார் வேணும் உங்களுக்கு, யார் பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்போது அவங்க இருந்துட்டு ஸ்மைல் சத்தம் மட்டும் கேட்கும், சிரிக்கிற சத்தம் மட்டும் கேட்கும். ஏங்க நான் இப்போது என்ன கேட்டுட்டேன்னு இப்படி சிரிக்கிறீங்க, நீங்கள் யாருக்கு கால் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு யார் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மறுபடியும் கேட்பாங்க. மறுபடியும் அந்த சைட்லேருந்து ஸ்மைல் சத்தம் தான் வரும். இவங்க டென்ஷன் ஆகிடுவாங்க. ஒரு அளவுக்கு தான் யாருக்காக இருந்தாலும் பொறுமை இருக்கும்ல. ஐயோ அதில் எனக்கு சுத்தமாக பொறுமை இல்லை. பவியாவது இந்த அளவுக்கு பேசிகிட்டு இருக்காங்க, நானாக புஸ்கன் காலை கட் பண்ணிட்டு போடி அப்படின்ட்டு போயிட்டே இருப்பேன். அவங்களாவது பரவாயில்ல, ரெண்டு மூணு வாட்டி கேட்டாங்க இல்லையா, ஸோ அவங்க கொஞ்சம் பொறுமைசாலி தான். ஸோ கேட்டுட்டு அவங்க இதுக்கு மேலே முடியாதுடா அப்படின்ட்டு ஃபோனை கட் பண்ணிடுவாங்க. ஃபோனை கட் பண்ணிட்டு, பாத்தியாம்மா அவள் இப்படிதாம்மா என்னை வெறுப்பேத்துறா, எப்போ பார்த்தாலும் என்னை வெறுப்பேத்துறதுக்காகவே வந்திருப்பா போலம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்க அம்மா உடனே சிரிப்பாங்க. யாருடி அது, அந்த பொண்ணோட சிரிப்பு சூப்பராக இருக்குடி அப்படிம்பாங்க. அம்மா நீ என்னம்மா அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க, அது யாருன்னே தெரியல, பொண்ணா பையனான்னு கூட தெரியல, வாய்ஸ் வச்சு எப்படிம்மா சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டு தாண்டி, பொண்ணாக இருந்தா என்ன பையனா இருந்தா என்ன, வாய்ஸ் நல்லா இருக்கா இல்லையான்னு தெரியலடி, ஆனால் ஸ்மைல் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
அம்மா நீ வேற டென்ஷன் பண்ணாதம்மா, ஆல்ரெடி எனக்கு இவ பண்ணுறதுலே தலைவலி மண்டைக்கு ஏறுது, நீ வேற எதையாவது சொல்லிட்டு இருக்காத, பேசாம போம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. சரி சரி, ம் உன்னை டென்ஷன் பண்ண ஒரு ஆள் வந்துட்டாங்களே, அப்பா நான் நிம்மதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏம்மா நான் உன்ன நான் அவ்வளோ டார்ச்சர் பண்ணுறேனாம்மா அப்படின்னு கேட்பாங்க. இல்லடி, எப்போ பார்த்தாலும் வீட்லேயே கிடக்குற, வெளில போனால் தனியாக போகிற, அட்லீஸ்ட் உனக்குன்னு ஒரு ஃப்ரெண்டு கிடைச்சாது ஜாலியாக என்ஜாய் பண்ணுவல்லடி, போர் அடிக்காதுல்ல லைஃப்பில் அப்படின்னு சொல்லுவாங்கம்மா. தனியாக இருக்கிறது ஜாலியாக இருக்காதுன்னு யாரும்மா சொன்னா? அது வேற லெவல் டேஸ்ட்டுமா, அதை நீ ஒரு வாட்டியாவது ருசிச்சு பார்த்துருக்கியா? ஒரு நாள் அப்பா தம்பி யாருமே இல்லாமல் ஒரு நாள் நீ வீட்டில் நிம்மதியாக இருந்து பாரு, அந்த வீட்டுக்கு நீ தான் எல்லாமே, உன் இஷ்டப்படி நீ ஒரு நாள் இருந்து பாரு, சொர்க்கமாக இருக்கும்மா, அது உனக்கு தெரிய மாட்டேங்குதுமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாண்டி, நான் இருந்ததில்ல பாரு, எனக்கு நரகமாக இருக்குதுடி. ஒன்று உங்கள் அப்பா இருக்கணும், இல்லைன்னா நீங்கள் யாராவது இருக்கணும்டி, என்னாலலாம் தனியாக இருக்க முடியாது, எனக்கு பிறந்துட்டு நீ எப்படி எப்படி தனியாக இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தாம்மா தனியாக இருக்கிறேன், நிம்மதியாக இருக்கேம்மா, தனியாக இருக்கிறதே ஒரு சுகம்மா, உனக்கு அது தெரிய மாட்டேங்குதும்மா. எனக்கு பிடிச்சதை நான் செய்வேன், எனக்கு எப்போ எழுந்திருக்குதோ அப்போ எழுந்திருப்பேன், எனக்கு எங்கே போகணும்னு தோணுதோ அங்கே போவேன், அங்கே எவ்வளோ நேரம் இருக்கணும்னு தோணுதோ இருப்பேன். இதுவே நான் யாரையாச்சும் கூட்டிகிட்டு போனேன்னு வைங்களேன், என் இஷ்டத்துக்கு அங்கே இருக்க முடியாது. அவங்க என்ன சொல்லுவாங்க, ஒரு ஸ்டேஜுக்கு மேலே கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா கிளம்பலாம் அப்படிம்பாங்க. சரி, வேறு வழி இல்லாமல் நானும் கிளம்பி தான் ஆகணும். சரி, இந்த படத்துக்கு போகலான்னா வேணாம் வேணாம், அவங்க இந்த படத்துக்கு போகலான்னு என்னை டைவர்ட் பண்ணுவாங்க. நான் இதை சாப்பிட்லான்னு சொல்லுவாங்க, அவங்க இல்லை இல்லை இது நல்லாயிருக்கு, இது இது சாப்பிட்லான்னு சொல்லுவாங்க. இல்லை நான் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறேன்னு சொல்லுவாங்க, இல்லை இல்லை நம்ம இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒன்று நான் காம்ப்ரமைஸ் ஆகணும், இல்லை அவங்க காம்ப்ரமைஸ் ஆகணும். எதுக்குமா, அவங்களுக்கு பிடிச்சது அவங்க சாப்பிட்டு போகிறாங்க, எனக்கு பிடிச்சது நான் செஞ்சுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க. ஏண்டி ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளே அப்படின்னா காம்ப்ரமைஸ் இருக்கணும்டி, அப்போ தான் அது நல்லாயிருக்கும். நான் இப்போ உங்கள் அப்பாவை அட்ஜஸ்ட் பண்ணி போகல, உன் தலையெழுத்து நீ அப்பா அப்பாவா நீ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போவ, நான் ஏம்மா பண்ணிட்டு போகணும், என்னால் முடியாதும்மா. அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிற பேச்சுக்கே இங்கே வழி கிடையாது. நான் எனக்கு பிடிச்சதான் செய்வேன். சரிடி செஞ்சுட்டு போ, ஒரு வேளை அவங்க உனக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகலைல்ல, அது பாவம் இல்லையாம்மா, அப்போ அவங்களுக்கு பிடிச்சது எல்லாமே அவங்க அவங்க அங்கே இழக்கிறாங்க இல்லையா, ஸோ எனக்கு அதில் விருப்பம் இல்லைம்மா அப்படி சொல்லுவாங்க. ஏன்டி இப்போவே நீ இவ்வளோ பேச்சு பேசுகிறேன்னா நாளைக்கு கல்யாணம்னு ஒன்றுனா என்ன பண்ணுவ? கல்யாணம் தானம்மா, அதுதான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். நான் எனக்கு ஏற்ற மாதிரியே அவன் ஒரு பைத்தியக்காரனாக பார்த்து நான் கல்யாணம் பண்ணிப்போமா அப்படின்னா. ஏன்டி பைத்தியக்காரனா அவன் மாட்டு எங்கேயாவது விட்டுருவேன், அவன் மாட்டு சுற்றிட்டு இருப்பான், நான் என் வேலை பார்த்துட்டு இருப்பேம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க அம்மா உடனே சிரிச்சுட்டு, ஐயோ உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு நான் என்ன தான் பண்ண போகிறேன்னே தெரியலடி, எங்கேருந்து தான் எனக்குன்னு வந்து பிறந்தையோ அதுவும் தெரியல, என்னமோ பண்ணி தொலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏய் நல்ல பையனா பாருடி, நீ மாதிரி பைத்தியக்காரனை பிடிச்சிடாத அம்மா, நீ வேற ஆரம்பிக்காதம்மா, இப்போ தானம்மா காலேஜ் முடிச்சுட்டு வந்து கா ஆஃபீஸில் ஜாயின் பண்ணி வேலைக்கு போயிட்டுருக்கேன், ஒரு ரெண்டு மூணு வருஷம் டைம் தாம்மா. என்னது ரெண்டு மூணு வருஷமா? ஏய் காலேஜ் முடிச்சு நீ நாலு வருஷம் காலேஜ் முடிச்சு வேலைக்கு போய் ஒரு வருஷம் ஒரு வருஷம் ஓகே கேட்டானா கூட பரவாயில்ல, என்னடி மூணு நாலு வருஷம் கேட்குற அப்படிம்பாங்க. அம்மா ப்ளீஸ்மா லைஃப் என்ஜாய் பண்ண விடுமா, இப்போதைக்கு அதை பற்றி எதுவும் பேசாத, எனக்கு பிடிச்ச மாதிரி நான் ஒரு பையனை பார்த்து செலக்ட் பண்ணி சொல்கிறேன், அப்போது நீ என்ன சொல்கிறியோ நான் அதை ஏற்றுக்கிறேம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ம் என்னமோடி பண்ணு, your wish. என்ன உங்கள் அப்பா கிட்ட அடி வாங்காமல் விட்டா சரிதான், அதெல்லாம் அடிக்க மாட்டாருமா அப்பாவுக்கு நான் யாரை செலக்ட் பண்ணாலும் அவர் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ம் நீ பண்ணு, நீ பண்ணுறதுக்குள்ளே நான் போய் சேர்ந்துருவேன், நான் போய் சேருன்னா உன் தம்பி ரெடி ஆகிடுவேண்டி அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க அம்மா. இருக்கட்டும்மா நான் பார்த்துக்கிறேன், சரிம்மா நான் போய் தூங்குறேன், உன்கிட்ட இதுக்கு மேலே நான் மொக்கு போட விரும்பலை, நீ என்னமோ பண்ணி தொலை, எனக்கு இது தேவையே இல்லாத ஒரு விஷயம், உன் விருப்பம் உன் இஷ்டம், என்னமோ பண்ணுமா, என்ன நீ எந்த விதத்திலும் தொல்லை பண்ணாத ப்ளீஸ், என்னால் முடியாதும்மா அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. என்னமோடி நீ சொல்கிற நான் கேட்குறேன், நிலமா அந்த மாதிரி இருக்குது. ஆமாம் இல்லைம்மா நல்லா இருக்குல்ல இது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்டி இருக்காது, ஏன் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க அம்மா. தெரியாதும்மா அதெல்லாம் நல்லா இருக்கும், நான் சொல்கிறதெல்லாம் நீ கேட்குறல்ல கேட்குறல்ல அப்புறம் என்ன விடுமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ம் கேட்குறேன்டி அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க அம்மா. ஆமாம்மா இன்னைக்கு ஏன் உன்னோட பேச்சில் கொஞ்சம் உப்பு சப்பு இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏய் நீ ஏதாவது பேசிட்டு ஏதாவது ஆரம்பிக்காத, நான் வைக்கிறேன்டி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வச்சுட்டு போயிடுவாங்க. ஸோ நானும் இந்த ஸ்டோரியை இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறேன். மீதி ஸ்டோரியை நாளைக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸ்டோரி எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நேற்று உங்களுக்கு கொஞ்சம் வால்யூம் ஹெவி ஆகிடுச்சு அப்படிங்கிற பேக்ரவுண்ட் மியூசிக் ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு அப்படிங்கிறது நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. மேபி நான் வால்யூம் கொஞ்சம் ஹெவியாக வச்சுட்டோனோ என்னவோ, பட் இன்னிலேருந்து அந்த ப்ராப்ளம் உங்களுக்கு வராது, ஷுவராக வராது, don't worry. இன்னிலேருந்து நீங்கள் ஸ்டோரியை நல்லாவே கேட்கலாம், எல்லா நல்லாவே என்ஜாய் பண்ணலாம். நாளையிலேருந்து நம்மளோட ஸ்டோரி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சூடு பிடிக்க ஆரம்பிக்க போகுது. ஸ்டோரிக்கு நீங்கள் எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக வெயிட் பண்ணுறீங்களோ நானும் அதே அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் பண்ணுறேன். இவங்க ரெண்டு பேருக்குள்ளே எப்படி கம்யூனிகேஷன், அந்த பர்சன் யார், யாராக இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு ஆர்வம் எனக்குள்ளேயும் இருக்குது. நம்ம நெக்ஸ்ட் எபிசோடில் அது யார் என்னங்கிறது எல்லாத்தையும் டீட்டெயிலாக நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். ஸோ ஸ்டோரி நல்லா இருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் ஸ்டோரி கேட்டுட்டு போய் தூங்குங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, அதை நான் முடிச்சுட்டு நானும் போய் தூங்குறேன். Good night.